ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Panai Mara Thozhilali. நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆண் பனை எப்படி எடுக்கிறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, இந்த பாலையில் உள்ள நெட்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிழிச்சு வச்சுக்கோங்கண்ணே. ரெண்டு ரெண்டாக கிழிச்சிருங்க எல்லா விரலையும். அப்படின்னா தான் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு வந்து செம்மையாக இருக்கும். இல்லைன்னா எடுக்கிறதுக்கு செம்மையாக இருக்காது. அப்புறம் வந்து என்ன பண்ணணும்னா, இதான் சுண்டு கடிப்பு. தெரியுதா? சின்னதாக இருக்கா? சுண்டு விரல் மாதிரி இருக்கும். அதான் இது சுண்டு கடிப்பு, இதுக்கு பேர். ஃபஸ்ட் நாள் வந்து இந்த சுண்டு கடிப்பு தான் வச்சு எடுக்கணும். அப்படின்னா தான் நடுவில் உள்ள அந்த நரம்புலாம் இருக்கும், அதெல்லாம் கட்டாகும். கட்டாயிடுச்சு அப்படின்னா அப்படி தான் பயணி போடும் அந்த ஆண் பனை வந்து நல்லா. செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, அந்த பூ இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கையை வச்சு அப்படியே உதுத்து விட்ருங்க. எனக்கு வந்து ரெண்டு கேஜி ஊற்றி விடுங்க அப்படின்னா வந்து எல்லா பூவும் உதிர்ந்துடும். எனக்கு ரெண்டு கேஜி ஊற்றி விட முடியலை, ஏன்னா ஒரு கையில் ஃபோன் இருக்குது. நான் அந்த ஃபோனை யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டு கேஜி உதுத்து விட்டுட்டு காட்டுறேன். பூ எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூ எல்லாமே உதுத்து விட்ருங்கண்ணே. இந்த மாதிரி உதுத்து விட்ருங்க. பார்த்தீங்களா, இதில் ஒரு பூவும் இல்லை, முன்னாடி வந்து பூ இருந்துச்சு, அதை எல்லாமே நான் உதுத்து விட்டுட்டேன். உதுத்து விட்டு அப்புறம் நம்ம சுண்டு கடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சுக்கிட்டு எடுக்க வேண்டியதான். எப்படின்னா கரெக்டாக ரொம்ப அமுக்கக்கூடாது, லைட்டாக மட்டும் அப்படி அப்படியே கேப் விட்டு கேப் விட்டு ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே அமுக்கி விட்டுட்டிங்கன்னு வைங்க. ஃபஸ்ட் நாள் எடுக்க இவ்வளோ தான். ஆனால் எல்லா விரலையும் அமுக்கணும், ஒரு விரலில் மட்டும் அமுக்கக்கூடாது. உங்களுக்கு பனை ஏறுறதை பற்றி எதுவும் டவுட் இருந்தால் நம்மகிட்ட கேளுங்க, கமெண்டில் கேளுங்க, உங்களுக்கு எல்லாம் நான் சொல்லித்தரேன். எனக்கு இந்த கடிப்பை வச்சுட்டு கடை செல்லை வச்சுட்டு சுண்டு கடி போட முடியல. நான் பாருங்கள், இப்படி பிடிச்சிட்டு சர சரன்னு அமுக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். கடைசி நுனியும் நுனியும் இருக்கும் பாருங்கள், அந்த இந்த இருக்குது கடைசி நுனி. கடைசியில் மட்டும் இதை வச்சு கட் பண்ணி விட்ருங்க, அவ்வளோதான். இந்த கடிப்பு மேக்ஸிமம் நல்லா கட் ஆகும். லைட்டாக அமுக்குனாலும் விரல துண்டாக விழுந்துடும். அதனால் மேக்ஸிமம் அதிகமாக அமுக்கக்கூடாது, லைட் லைட்டாக அமுக்கணும். அதிகமாக அமுக்குனீங்கன்னா அள விரல துண்டாக விழுந்துடும். இந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் அடுத்து வந்து நம்ம பெரிய கடிப்பு அளவு கடிப்பு வச்சு எடுக்கும்போது வந்து அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். குறுக்கெலாம் வலிக்கும். இருந்தாலும் இழுக்கணும்னா நல்லா பயணிப்படும். பெண் பனையோட ஆண் பனை தான் அதிகமாக பயணிப்படும். பெண் பனையாக ரெண்டு நாள் இழுக்குனா போதும், இதை வந்து நாலு நாள்.